ஆந்தரன் போல் தனையே ஆ
அகட சோழ் புவியில் அனைத்துயிர் வாழ்வதற்கு, அகட சோழ் புவியில் அனைத்துயிர் வாழ்வதற்கு அமுதுடன் விளையாடி அரவணைக்கோ எனது, அமுதுடன் விளையாடி அரவணைக்கோ எனது வாழ்க்கையின் கலை தேவியே. வழி தோன்றலமீங்கு இது கோவில் குடி கொண்ட வாழ்க்கையின் கலை தேவியே, வாழ்க்கையின் கலை தேவியே. ஏ கம்பனோ புகழ் ஒட்டே கூத்தனோ அவையோ, கம்பனோ புகழ் ஒட்டே கூத்தனோ அவையோ, கால மேகத்துடல் கனித்துவை மாம்பழமோ, காதல் மேகத்துடல் கனித்துவை மாம்பழமோ, செம்பொறி தவத்திரு ஸ்ரீல ஸ்ரீ சங்கரரோ, செம்பொறி தவத்திரு ஸ்ரீல ஸ்ரீ சங்கரரோ, செகமெத்தோ சரச கனி செல்லமுத்து சுவாமியையோ, செகமெத்தோ சரச கனி செல்லமுத்து சுவாமியையோ, வாழ்கையின் கலை தேவியே. எல்கள் வழி தோன்றலமீங்கு இது கோவில் குடி கொண்ட வாழ்கையின் கலை தேவியே, வாழ்கையின் கலை தேவியே. எங்கள் தொழில் வள பொங்கு கனி துலக நிற்க வரமருள வாழ்கையின் கலை தேவியே. எங்கள் தொழில் வள பொங்கு கனி துலக நிற்க வரமருள வாழ்கையின் கலை தேவியே. பலமும் செய்யல குணமும் தலைய மன கமல அருளுவாய். வளமு செயல குணமும் தலைய மனமும் கமல அருளுவாய். நான் ரஞ்சித தோழமிகோ நாள வித்துவ சீடரே, நான் ரஞ்சித சோழமிகோ நாள வித்துவ சீடரே. தமிழாகிய மலத்தோடைய அரியாசனம் தலை தோங்கிட, தமிழாகிய மலத்தோடைய அரியாசனம் தலை தோங்கிட வாழ்கிய கலை தேவியே. எங்கள் வழி தோன்றலமீங்கே இத கோவில் குடி கொண்ட வாழ்கிய கலை தேவியே, வாழ்கிய கலை தேவியே. ஏ தாயே பராசக்தி, தாயே லோகமாதா, இன்று நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய பள்ளி நல்லபடியில் அமைந்து எங்கள் அனைவருக்கு வெற்றி தேடி தரவேண்டும் பராசக்தி அம்மா. ஓம் சக்தி தாயே, மங்கார் அடிகளார் அம்மாவே, ஆதிபராசக்தி நீதான் என்றென்றும் எங்கள் அனைவருக்கும் துணையாக இருக்க வேண்டும் தாயே அம்மா. மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. மதிமகள் தருவது கல்வி மாலை, கலைமகள் தருவது கல்வி மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை, திருமகள் தருவது செல்வ மாலை. அறுமுகன் சொன்னது பிரணவ மாலை, அறுமுகன் சொன்னது பிரணவ மாலை. அதுதான் முருகனே திருவருள் மாலை, அதுதான் முருகனே திருவருள் மாலை. அந்த மாலை அந்தி மாலை, அந்த மாலை அந்தி மாலை, மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை. ஆயிரம் பொன் பெறும் அருள் பாமாலை, ஆயிரம் பொன் பீரோ அருள் பாமாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜெபமணி மாலை, ஆண்டவன் அடியார்க்கு ஜெபமணி மாலை. அனைவரும் கூடிடும் தினமொரு மாலை, காதலர் கூடிடும் தினமொரு மாலை, அதுதான் உலகில் காதல் மாலை, அதுதான் உலகில் தினமொரு மாலை, அதுதான் உலகினில் திருவருள் மாலை. மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை, மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை.
ஏன் முடிக்கணும்ல?
மேடைக்கு
எப்படி?
மேடை மைக்கு கொஞ்சம் பத்
ஆ,
மேடை மைக் கொஞ்சம் வெளியில நல்லா இருக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் சார்பு தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சாமி.
ஹலோ hello hello hello
gain வச்சா கொஞ்சம் நல்லா.
ஹலோ. ம் மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி.
ஆ, அப்படியே இருக்கட்டும்.
ஒவ்வொரு இடத்திலும் சக்தி உருவமாக அமைந்து கொண்டிருக்கிறது. என் தாயே, நீதான் என்றென்றும் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் தாயே. அம்மா ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. நீ சிரித்தால் முத்துக்களோ புள்ளைகளோ சிந்துதையம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா, இந்த சின்ன கைகளால் உன்னை தூளியாட்டவா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா, இந்த சின்ன கைகளால் உன்னை தூளியாட்டவா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. மருவத்தூர் ஓம் சக்தி தங்காலே பாலோட்டி நீ இல்லை வளர்த்தாயம்மா. அமயபுர மகமாயி கையில் துளி கட்டி நீ இல்லை தாலாட்டினாய்.
தில்லி சிவகாமி குங்குமம் வாங்கி தந்தாலே, திருக்கடையூர் அபிராமி மாலை ஜடை போட்டாயே, தேனான கையாலே தாலி வாங்கி தந்தாயம்மா. காஞ்சிபுரத்திலே எனக்கு புடவை வாங்கினா, அருமாரி அம்மனில் கழுத்து மணிகள் வாங்கினா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. காசி விசாலாட்சி காலாலே என்னை பார்த்து கால் கொழுத்து நீ வாங்கினாய். காலகத்தி ஞானாம்பல் என்னை பார்த்து வளையல் நீ வாங்கினாய். கண்ணாத்தா கோயிலிலே கம்மல் வாங்கி தந்தாளே, மூக்குத்தி நான் போட மூகாம்பிகையே வந்தாளே. பண்ணாரி அம்மனிடம் பதக்கம் வாங்கி தந்தாயம்மா. பால சுந்தரி நீயோ பாண்டியாடவா, நானோ பாட்டு பாடினே நீயும் பரதமாடிவா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. நீ சிரித்தாள் முத்துக்களோ முல்லைகளோ சித்துதையம்மா. அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா, இந்த சின்ன கைகளால் உன்னை தூளியாட்டவா. அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா, இந்த சின்ன கைகளால் உன்னை தூளியாட்டவா. ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா, எதிரி மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. ரொம்ப நன்றி. ரொம்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கர்நாடகத்தில் உள்ள, அதாவது கன்னடத்து பைங்கிளி, அந்த அம்மா இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அபிநய சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய பி சரோஜா தேவி, எம்ஜிஆர் கூட சிவாஜி கூட அதிகமாக நடிச்சிருக்காங்க நிறைய படம். அந்த அம்மாவோட இறந்து ஒரு நாலு நாள் ஆகுது. அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரும் நன்றியை தெரிவிச்சுக்கணும், தெய்வத்தை மனசார வேண்டிக்கணும். ஏன்னா அந்த அம்மா மாதிரி ஒரு நடிகை யாருமே இருக்க முடியாது. நடிகர் திலகம் சாவித்திரிக்கு அடுத்து அந்த அம்மாவை தான் சொல்ல முடியும். அப்படியாப்பட்டவங்க. அந்த அம்மா நடித்த படங்களில் ஒரு சில பாடலை பாடணும்னு நான் நினைக்கிறேன். ஆ ஆ சொல்லுங்க.
இங்கு தெலுங்காய நடிக்கும் திண்டுக்கலை சேர்ந்த அமுதா அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பொன்னாடி பொருத்தி கௌரவப்படுத்திய ஊரார் அனைவருக்கும் விழா கமிட்டியார் அனைவருக்கும் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி அந்த வணக்கம். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானோ கடலினிலே கலந்திட கண்டேனே. முத்து எடுத்து மலரினிலே மண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலே காற்று வந்து மூடிட கண்டேனே. ஓ சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானோ கடலினிலே கலந்திட கண்டேனே. ஆ பறந்து செல்ல நினைத்து விட்டேன் கோதிரையில்லையே, பழகு வந்து தழுவு வந்து பறவை எனக்கில்லையே. எனக்கு சொல்ல மனம் இருந்தோ வார்த்தை விடவில்லையே, என்னென்னமோ நினைவிருந்தோ நானோ விடவில்லையே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வாழை கடலினிலே மலர்ந்திட கண்டேனே.
ஆ ஒரு பொழுது மலராது கொடியில் பிறந்தேனா, மலர்களிலே தேனெடுத்து மயங்கி நினைத்தேனா, இரவினிலே பகலிலே என்னை மறந்தேனா, நிலவினிலோ வந்து என்னை மறந்தேனாய். குருவி முத்தம் கொடுத்து தீண்டிட கண்டேனே, செவ்வானோ கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டை எடுத்து மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே, என்னவோ கிடைக்கிறதோ நானோ விடவில்லையே. குருவி முத்தம் கொடுத்து தீண்டிட கண்டேனே, செவ்வானோ கடலினிலே கலந்திட கண்டேனே. நன்றி.
சேர் எடுத்து குடியா.
எனக்கு ஆமையா அவ்வளோ வளர்த்தியில இருக்கிறேன், என்னையா பண்ணுறது?
ஆ
இறக்கி இறக்கி விட்டுரு, இறக்கி விட்டுரு, அப்படி இறக்கி விட்டுரு.
ம்
அப்பாடா.
ம்
என்னுடைய பேர் தெலுங்காய்.
ம் ம் ஆமாம்.
சுவிட்சை போட்டுக்குங்க.
ஹலோ,
இன்னுமா அது கூட தெரியாம தெரியுங்களா?
என்ன பண்றது? அந்த வேலை உங்களுக்கு தானே தெரியும்.
முதல்ல போட தெரியணும்.
என்னுடைய பெயர் தெலுங்காய். என் தந்தையார் பெயர் கோட்டை பெருமாள், தாயாரின் பெயர் கோட்டை கருப்பாய். நீண்ட வருடங்களாக என் தாய் தந்தையருக்கு குழந்தைகளே கிடையாது, வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, செல்லாத ஆலயங்களே கிடையாது. மிகவும் மன வருத்தத்தோடு அவர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்திற்கு குழந்தைக்கு பேர் வைப்பதற்காக அழைப்பு விடுத்திருந்தார்கள். அப்பொழுது அங்கே என்னுடைய தாயாரும் தந்தையாரும் சென்றார்களாம். குழந்தையை ஆசையாக தொட்டு தூக்கி ஆசையாக கொஞ்சம் பொழுது, ஐயோ நீ தொடக்கூடாது, மக்கள் எல்லாம் மாவாவி பிள்ளையெல்லாம் பெரும்பாவி என்று என் தாய் தந்தையர் கேவலமாக பேசிவிட்டார்களாம். நீ இந்த குழந்தையை தொட்டால் என் குழந்தைக்கு வராத நோய்கள்லாம் வந்துவிடும், இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள் என்று சொன்னார்களாம். மனவேதனையோடு வந்து என் தாய் தந்தையர் இருவரும் அரிநாமரையும் அந்த அழகுமலையான நினைத்து மிகவும் அவரிடம் மன்றாடி வேண்டினார்களாம். மன்றாடி வேண்டிய பிறகுதான் ஒரே பிரசவ பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை நாங்கள் எல்லாம் பிறந்தோம். கடைக்குட்டி நான் தான், மற்ற ஆறு பேர் இருக்காளுங்க. அதனால ஆறு ஏழு பெண்கள் பெண் குழந்தை பிறந்ததினால் பார்க்கக்கூடியவர்கள் குழந்தைகள் மீது கண்பட்டு விடுமோ, குழந்தைகளுக்கு ஏதாவது நோய் நொடிகள் வந்து விடுமோ என்று பயந்து என் தாய் தந்தையர் இருவரும் யாருக்கும் தெரியாமல் அரண்மனை தனியாக கட்டி எங்களை அங்கே வந்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள். வாரம் ஒரு முறை வந்து என் சகோதரிகளையும் என்னையும் என் அப்பா அம்மா வந்து பார்த்து விட்டு போவார்கள். என் தோழிகள்லாம் எங்கள் அண்ணன்மார்களும் இருக்காங்க, மற்றவங்களும் சொந்த பந்தம் எல்லாமே இருக்காங்க.
அக்கா பூரா இருக்காங்க, கடைசி நான் தான்.
ஹலோ,
என்ன செஞ்சிட்டு இருக்காளுகளோ தெரியல. விளையாடலாண்டு வாங்கடின்னு கூப்பிட்டு ஒருத்திய கூட காணோம்.
ஹலோ.
எங்கே போன ஆளுகளோ தெரியல. அவ்வளோ ஒரு இடத்துல இருக்க போகிறாளுங்க, சொன்ன பேச்சா கேட்க மாட்டாளுங்களே.
ஆ
பொட்டச்சிங்க தான் சரியாக தர காமிக்கிறாளுங்க. சரி வரட்டா பார்ப்போம்.
ஆ
வசந்தத்தில் ஓ நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரோ வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. மையிட்ட கண்ணோடு மான் விளையா, மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி. தேவர்கள் யாவரோ திருமணமேடு, தேவர்கள் யாவரோ திருமணமேடு அமைந்ததை பார்த்திருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரோ வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ. பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவர் கொண்டு சென்றாலோ அங்கே. திருமால் பிரம்மா சிவனென மூவர், திருமால் பிரம்மா சிவனென மூவர் மங்கையை வாழ்த்த வந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரோ வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. ரொம்ப நேரமாச்சு, இன்னும் ஆள் எங்கானா பேர் எங்கானா, அப்பாவா அம்மா எல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டிய நாள், ஒருத்திய கூட காணா.
ஆ
இவளுகளை என்னதான் பண்றதுனே தெரியல. ஞாபகம் இருக்கா இல்லையா தெரியலையே. ஞாபகம் ஆமா, அதனால வரட்டும்.
ஆ
ஆஹா ஆ ஆஹா பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடகம் சொல்லையோ, பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடகம் சொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்ததே எந்த நெஞ்சமோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ.
பருவ நாடகம் சொல்லையோ. அந்த நீல நதி கரைவோரோ நீரில் இருந்தாய நீரோ ஆ அந்த நீல நதி கரைவோரோ நீரில் இருந்தாய நீரோ, நான் பாடி வந்தேன் ஒரு ராகோ, நாம் பழகி வந்தோ சில காலோ, பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடகம் சொல்லையோ. அந்த நிலவை கேளது சொல்லோ, அந்த மலரை கேளது சொல்லோ, அந்த நிலவை கேளது சொல்லோ, அந்த மலரை கேளது சொல்லோ, உந்தன் மனதை கேளது சொல்லோ, நாம் மறுபடி பிறந்தது சொல்லோ, பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடகம் சொல்லையோ.
செல்றதை மறந்தாய் உறவை, என்று வந்ததே புதிய பறவை. அன்று செல்றதை மறந்தாய் உறவை, என்று வந்தது புதிய பறவை. எந்த ஜென்மத்திலோ வந்த உறவை நாம் சந்திப்போம் அந்த நிலவை. பார்த்த ஞாபகமில்லையோ, பருவ நாடக தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே எந்த நெஞ்சமோ. லா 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 லா.